ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய புதினா சாதம் தான். அது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ண போகிறோம். என்னென்னா புதினா சாதத்துக்கு நம்ம கொத்தமல்லியும் சேர்த்து போட்டால் தான் அது டேஸ்ட் வரும். அதுதான் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். அதனால் புதினா அதுக்கு ஈக்குவலான அளவுக்கு கொத்தமல்லி ரெண்டையும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு 4-5 பல் பூண்டு வந்து நல்ல ஒரு அரோமா நமக்கு கொடுக்கும். அதனால் பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து பூண்டில் பாதி வந்து இஞ்சி போட்டுக்கணும். பூண்டு ஒரு 10 போட்டோம்னா இஞ்சி அதில் ஒரு 5 துண்டு போட்டோம்னா போதும். இஞ்சி பூண்டு ரெண்டுமே போட்டுட்டு அது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்திக்கலாம். இது வந்து பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, சோம்புன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சோம்பு அது வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய். நான் வந்து இன்றைக்கி ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்சதுங்கிறனால ரொம்ப ஸ்பைஸியாக வேண்டியதில்லை, கொஞ்சம் காரம் கம்மியாகவே செய்யலாம். 4 பச்சை மிளகாய் போட்டு நல்லா மிக்சியில் கொஞ்சம் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிள், தாளித்தோம்னா முடிஞ்சிச்சு. அதுக்கு வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு ஆனியன் போட்டுக்கலாம். கடுகு கருவேப்பிலெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டேன். நம்ம டேரெக்டாக ஆனியன் போட்டு கொஞ்சமாக கடலப்பருப்பு வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடச்சில. அதுக்காக இதில் வந்து பீனட் கூட நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு, இதில் வந்து எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். இதில் காரத்துக்கு நம்ம ஆல்ரெடி இஞ்சி பூண்டுலேயும் கொஞ்சம் நமக்கு காரம் வரும். அது போக நம்ம வந்து க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கனால காரத்துக்கு நம்ம தனியாக வேறு எந்த ஸ்பைசஸும் ஆட் பண்ண வேண்டியதே இல்லை. இதுவே போதும். இந்த மாதிரி செஞ்சோம்னாலே குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது நீங்கள் செய்ய செய்ய குழந்தைங்க கேட்பாங்க, என்னம்மா இன்றைக்கி டிஃப்ரெண்ட் ஸ்மெல் வருது, என்ன செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் என்னோடய பசங்க அப்படி தான் கேட்டாங்க. அவங்களும் இன்றைக்கி ஃபுல் லன்ச் பாக்ஸும் நல்லா காலி பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ நல்லா இது கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கச்சில ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. 5 மினிட்ஸ் தான் ஆகும், ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. உங்களுக்கே தெரியும் புதினா வந்து ரொம்ப சீக்கிரம் வேகக்கூடியது தான். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆயிலெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிட்டோம்னா நம்ம சாப்பாட்டுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து நான் இன்றைக்கி கல் உப்பு தான் போட்டிருக்கேன். ஏன்னா கல் உப்பு தான் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் கல் உப்பே யூஸ் பண்ணுங்கள். இப்போது சால்ட் போட்டாச்சு. கலரும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா அது வெந்துருச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம ரைஸ் வந்து நான் ஆல்ரெடி குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணாலும் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி வீட்டில் நம்ம நார்மலாக சாப்பிட்ற அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன், சாப்பாட்டு அரிசி தான். ஓகே, அவ்வளோதான். ரைஸ் போட்டாச்சு. இப்போ ரைஸ் போட்டதுக்கப்புறம் நம்ம மெல்ல மெல்லமாக ரொம்ப போட்டு அது அப்படியே கிளறி உடச்சிடவெல்லாம் கூடாது. அந்த அரிசி வந்து உடையாத அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக தான் கிண்டணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க இந்த மாதிரி செய்கிறப்போ அதை போட்டு அப்படியே ரொம்ப கிளறு கிளறுன்னு கிளறி அது தயிர் என்ன செய்கிறாங்கன்னே தெரியாத அளவுக்கு ஆக்கிடுவாங்க, பொங்கல் மாதிரி ஆயிரும். அப்படி பண்ணக்கூடாது. கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாகவே எல்லா இடத்துலையும் ஜென்ரலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை மிக்ஸ் பண்ணச்சில உங்களுக்கு அந்த கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி ரைஸ் ஃபுல்லாக இதாகுது. இதோ க்ரீன் ரைஸ் ரெடி, புதினா சாதம். ஆனால் இது யார் செஞ்சாங்கங்கிற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்மெல்லோ. அதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு வந்து சோயா செஞ்சுருக்கேன், மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதோட ரெசிபீஸும் நான் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். Thank you, bye.